My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது மூலம், அதாவது இங்கிலீஷில் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். என்ன இதில் முக்கியம் அப்படின்னாக்கா, நம்ம டாய்லெட் போகும்போது இந்த ஆசன வாயில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. இதில் என்ன பெரிய பிரச்சனை வருது அப்படின்பொழுது, இதில் இந்த மூலம்னு ஒன்று வந்துடும். இது எதனால் வருது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, இது இதுக்கு என்னென்ன செய்யலாம், இதை நம்ம நடைமுறை வாழ்க்கையிலே அதை எப்படி சரி பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல நம்முடைய இந்த மூலத்துக்கு காரணம் வெயிட்டு தூக்குறது. அதுக்கு அடுத்தது நம்முடைய தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது. அதுக்கடுத்து உணவு பழக்கத்தில் நார்ச்சத்து அதிகம் இல்லாத உணவுகளை நம்ம பயன்படுத்துறது. இது மாதிரி ஒரு சில செயல்களால் இந்த ஆசன வாயில் புண் வருது. இது நாளடைவு பெருசாகி அதுவே பைல்ஸ் ஆகிடுது. அது வந்து நமக்கு பெரிய தொந்தரவு கொடுக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, டெய்லி எட்டு கிளாஸ், அதாவது ரெண்டு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். புரியுதுங்களா? தண்ணி ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும். மழை நாளாக இருந்தாலும் சரி, வெயில் நாளாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேற்கொள்ள வேண்டியது உங்களோட விருப்பம். தண்ணி குடிச்சே ஆகணும். அதுக்கு அடுத்தது நம்முடைய எப்பயுமே உணவில் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், கீரை, பழ வகைகள், காய்கள், இவைகளை நம்ம அதிகமாக அது பயன்படுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறோம். அதுக்கடுத்தது தண்ணி. அதான் நம்ம தவிர்க்க வேண்டியது. ஒரு சிலருக்கு பால் ஒத்துக்கிறவங்களுக்கு பால் சாப்பிட்லாம், அப்படி இல்லாதவங்க பால் சாப்பிடவும் வேண்டாம். காஃபி டீ அறவே நிறுத்தணும், அறவே சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் நிறுத்தணும். அதுக்கு அடுத்தது நம்ம அதிகமாக என்ன செய்கிறோன்னா, நம்முடைய டாய்லெட் போகும்போது ப்ரெஷர் பண்ணி அழுத்தி டாய்லெட் போகிற முக்கி போகிறோம்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி முக்கி போகிறதுனாலையும் வரும். அதனால் முக்கியமாக ஆர்டினரியாக போகிற மாதிரி, லூஸாக போகிற மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்தணும். முக்கியெல்லாம் போகிறது உங்களுடைய ஆசன வாய் பாதிப்பு ஏற்படும். புரியுதுங்களா? அதனால் அதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
அதனால தான் முக்கி போகாமல் இருக்கிறது தான் தண்ணி அதிகமாக குடிங்க, இந்த நார்ச்சத்து அதிகமாக உணவுகளை சாப்பிடுங்க, பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். அதுக்கு அடுத்தது இது வந்துடுச்சு, இதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கும்போது நம்ம அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு பேராசிட்டமாலை பயன்படுத்தலாம், பெயின் இல்லாமல் இருக்கும் கொஞ்சம். அதுக்கு அடுத்தது நம்முடைய உடலில் இதோடைய ஃபோர் ஸ்டேஜஸ் வரும். முதல் ஸ்டேஜில் இந்த முதல் மூணில் வந்து நான் சொன்ன இந்த உணவு பழக்கத்தாலேயே ஓரளவு கிளியர் பண்ணிடலாம். இந்த நாலாவது ஸ்டேஜில் வரும்போது உணவுக்கு தாண்டி ஒன்று வருது, அதுதான் அந்த பைல்ஸை ஒன்று ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படின்னு லேசரில் வச்சு அதை க்ளீன் பண்ணுவாங்க. இதனால் நம்முடைய ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அதை கத்தி போட்டு அறுத்து அதை ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா ஒரு வாரம் வரலாம் அதனுடைய ப்ராப்ளம் இருக்கும். இந்த லேசர் வச்சு கட்டால் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் அந்த ப்ராப்ளம் சரியாக போய்டும், பெயின் இல்லாமல் இருக்கும். நீங்கள் குடும்பமான வரலாம். அதுக்கப்புறமாவது தண்ணீர் குடிக்கிறத கம்பல்சரி குடிச்சே ஆகணும், இந்த பழ வகைகளை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த உணவுகளை வந்து எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோமோ அது நல்லது. நம்ம டேஸ்ட்டுக்காக பிஸ்கெட்ஸு, அதுக்கடுத்தது பீஸா, பர்கர், அதாட்டம் இந்த பன்னு, இந்த ப்ரெட்டு, இதெல்லாம் எவ்வளோ தண்ணி குடிச்சிங்கனாலும் அதுதான் அது உறிஞ்சிடுமே தவிர நமக்கு டாய்லெட் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் ஓரளவு தவிர்ப்பது நல்லது. புரியுதுங்களா? இதை தவிர்ப்பதால் தான் நம்ம வந்து இந்த மூலத்திலேருந்து நம்ம விடுதலை அடையணும்னா இதெல்லாம் நான் தயவு செஞ்சு தவிர்ப்பது நல்லது. பிஸ்கெட்லாம் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.